ஹலோ, ஆ சொல்லுங்க. உங்கள் ஃபோனுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்ன நீங்கள் ஒன்றுமே சொல்லாமல் இருந்துட்டீங்க? அங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால் தானே நாங்கள் அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியும். என்னது நிச்சயதார்த்தமா? ஐயையோ, நம்ம நினச்சதுக்கு மாறால விஷயம் போய்கிட்டு இருக்கு. இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போட்டுட்டீங்களே. ம் சரி, நாங்கள் மேற்கொண்டு என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அதை எடுக்கிறோம். சரி வைக்கிறேன். ஐயையோ, அவளுக்கு வேற நிச்சயதார்த்தமாமே. இந்த விஷயத்தை முதல்ல போய் சிவா கிட்ட சொல்லணும். என்னங்க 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 என்னங்க?
ஏ பாத்துடி, என் பிள்ளைகளுக்கு என்னாகும்? ஏன்டி இப்படி ஓடிற? அப்படி என்ன தலைப்புற விஷயம்?
தலை போகிற விஷயம் தாங்க.
சரிடி, எதுனாலும் உட்காந்து பேசு.
சரிங்க.
பாத்துக்காரு. இப்போ சொல்லு ரம்யா, என்ன விஷயம்னு.
என்னங்க, திவ்யாவுக்கு நிச்சயதார்த்தமாங்க?
என்ன ரம்யா சொல்ற?
ஆமாங்க. என்னங்க பண்ண போகிறோம்?
சரிடி, நீ பதறாத, நம்ம ஏதாவது செய்வோம்.
அதாங்க, என்னங்க செய்ய போகிறோம்?
நான் செய்யறேன்டி, நீ ஏன் டென்ஷன் எடுத்துக்கிற? நீ கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த டைம்ல. இப்படி டென்ஷன் எடுத்தா என் பிள்ளைகளுக்கு என்ன ஆகும்?
சரிங்க. எனக்கு தம்பி வந்துட்டாங்க.
அண்ணே வாங்க சார். ஆமாண்ணே, வாடா வந்து உட்காரு. தேங்க்ஸ்ண்ணே, எனக்காக சீட்டை காலி பண்ணி தந்ததுக்கு. என்னடா இப்போலாம் ஐயாவை கையிலே பிடிக்க முடியல? இப்போல்லாம் அப்படிதானே. ஐயையோ, ஏன்டா வெக்கப்படுற? வெக்க வெக்கமா வருதுண்ணே. சரிதான்டா.
என்ன தம்பி, திவ்யா கிட்ட ஃபோன் பேசுறீங்களா?
ஆமா அண்ணி, அதெல்லாம் ஒரு 2 மணி நேரம் பேசுவோம்.
என்னது 2 மணி நேரமா?
ஆமா அண்ணி, நைட் டைம் ஃபுல்லாவே அவளுக்கு தான் ஒதுக்கியிருக்கேன் நான்.
என்ன தம்பி சொல்றீங்க?
அப்போ நீ அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போல, உன் ஆள் கூட கடலை போடுறதுக்கு தான் ஹாஸ்பிட்டல் போற, அப்படிதானே? அப்படியும் சொல்லலாம். டேய் டேய் டேய், வெக்கப்படாதடா. அண்ணனும் உன் ஸ்டேஜ்லாம் தாண்டி தானே வந்திருக்கேன். உங்க முன்னாடி எனக்கு வெக்கமா இருக்குண்ணே. அப்படின்னா அவ முன்னாடி அதெல்லாம் நல்லா 2 மணி நேரம் ஜாலியா பேசுவோனே. ஃபியூச்சரை பத்தி குழந்தைய பத்தி எல்லாம் பேசியாச்சு. என்னது குழந்தை வரைக்கும் யோசிச்சிட்டீங்களா? ஆமாண்ணே. டேய் ஓவரா போறீங்கடா. நாங்க என்ன சும்மா என்ன காதலிக்கோம்? கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தானே காதலிக்கோம். அதுக்காக தானே. சரிடா, நானும் காதலிக்கும் போது அப்படிதான். என்ன ரம்யா?
சரி போங்கங்க.
அண்ணே நான் அங்க இருக்கேன். சரிடா, நீ வைக்கப்படும் போதெல்லாம் நாங்க பார்க்கணும். நான் என் பொண்டாட்டிகிட்ட கொஞ்சம் பேசின உடனே நான் இருக்கேன் அப்படிங்க என்ன திருட்டு ராஸ்கல். நீ சந்தோஷப்படுறத பார்க்க எனக்கு சந்தோஷமா தான்டா இருக்கு. ஆனா ஒரு விஷயம். என்ன விஷயம்னே? ஃபோன் பேசுறதெல்லாம் இருக்கட்டும், ஆனா அவளோட அப்பா மட்டும் அவளை மாட்டி விட்டுறாத. அதெல்லாம் எனக்கு தெரியும்ண்ணே. சரிடா, என் தம்பி புரிஞ்சவன் தான். வேற என்னண்ணே, எதுக்கு நான் பயப்படணும்? ம் சரிதான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் உனக்கு தைரியம் சொல்லிட்டு இருந்தேன், இப்போ நீ சொல்ற என்ன சந்தோஷமா இருக்குடா. சரி போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வா. ம் சரிண்ணே. சரிண்ணேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்க, வேற எதுவும் சொல்ல போறியா? கனவுல இருக்கேனே.
சரிதான் தம்பி, நாங்கெல்லாம் முன்னாடி உட்காந்துருக்கோம்.
அண்ணே ஒரு விஷயம். என்னடா உன் ஆளுக்கும் உனக்கு என்ன குழந்தை பிறந்திருக்குடா? ஐயோ அண்ணே, அதை பத்திலாம் நான் சொல்ல வரலண்ணே. பிறகு பிள்ளைகள் என்ன ஸ்கூல்ல படிக்குது? அண்ணே ரொம்பலாம் ஆசைப்படலைண்ணே, ரெண்டே பிள்ளைகள் தான். ஒன்று ஆம்பளை பிள்ளை, ஒன்று பொட்டை பிள்ளை. அவளை மாதிரி ஒரு பொட்டை பிள்ளையும் என்னைய மாதிரி ஒரு ஆம்பளை பிள்ளையும் போதும்னு பேசிக்கிட்டோனே. நீ சொல்றத பார்த்தா பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகுது போலயே. அண்ணே கலாய்க்காதீங்கண்ணே, நான் சொல்ல வந்த விஷயத்தையும் மறந்துடுவேன் பின்ன. சரிடா சொல்லு. இன்னும் 2 வாரத்துல கார்த்திக் வந்துருவானே மும்பையில இருந்து. வந்த உடனே நிச்சயதார்த்தமா. ரெண்டு வீட்லயும் வேக வேகமா நிச்சயதார்த்த வேலை நடந்துகிட்டு இருக்கான். கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கலானே. எனக்கு லவ் செட் ஆயிடுச்சு, என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆக போகுது. எனக்கு ரெண்டு சந்தோஷம்ண்ணே. சந்தோஷத்தோட உச்சிக்கே போயிட்டு வந்துட்டேன். சந்தோஷம்டா. சரிண்ணே, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன். ம் சரிடா.
என்னங்க நடக்குதுங்க?
என்னடி நடக்குது?
தம்பியோட ஃப்ரெண்டுக்கு கல்யாணம்னு தம்பி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அவர் ஃப்ரெண்டுக்கு பார்த்துருக்க பொண்ணே அவரோட காதலி தானே தெரியாம இப்படி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு.
அந்த கல்யாணம் என்ன நடக்கவாடி போகுது? என் தம்பி சந்தோஷப்படட்டும்டி, அவனுக்கு தெரியும் போது தெரியட்டும். நம்மளா எதுவும் சொல்ல வேண்டாம். திவ்யாவே அந்த விஷயத்தை வினோத் கிட்ட இருந்து மறைச்சிருக்கா. ஏன்னா அவளுக்கு அவ காதல் மேல நம்பிக்கை இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்கிற நம்பிக்கையும் அவளுக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் அவங்க நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி இந்த விஷயத்த சொல்லி பயங்காட்டணும்? இந்த கல்யாணத்தை எப்படி தடுத்து நிறுத்தணுங்கிறது மட்டும்தான் நம்மளோட வேலை. அதை எப்படி செய்யணுமோ அதை செய்வோம்.
சரிங்க, நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்துட்டுங்க. அதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. நம்ம மாமா கிட்ட சொல்லிடுவோங்க.
சரிடி, நாளைக்கு அப்பா வரட்டும். அப்பாவோட மூடு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும்.
சரிங்க.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா?
அம்மா அம்மா.
பாபரி பொண்ணு, அம்மா பார்க்கணும்னு இப்பதான் தோணுச்சாங்க.
அப்படிலாம் இல்லைம்மா, அவர் இவ்வளோ நாள் வீட்டில் இருந்தார். இப்போதான் ஒரு வாரமாக அவர் வேலைக்கு போயிட்டு இருக்காரு. அதாம்மா நான் வந்தேன். நானும் அடுத்த வாரம் வேலைக்கு போயிடுவேன். அதான் டைம் இருக்காதே, உங்களை பார்த்துட்டு போயிருவேன்னு வந்தேம்மா. அப்பா எங்கம்மா?
இப்ப தாண்டி வெளியே போயிருக்காவ.
அப்படியா, நல்லதா போச்சுமா.
ஏண்டி என்னாச்சு?
சொல்கிறேம்மா, நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன். எனக்கு ஒரு கப்பு சூடாக காஃபி போட்டு வையேன்.
சரிடி, நீ போயிட்டு வா, நான் காப்பி போட்டிருக்கேன்.
Sweet mummy.
இந்தாடி காப்பி.
ம் குடுமா.
என்ன விஷயம் பெரிய பொண்ணு, என்னமோ சொல்லணுன்னே?
ஆமாம்மா, நான் வந்ததுக்கான காரணமும் அதுதான்.
என்னடி என்ன சொல்ல வர? என்ன சொல்ல மாட்டேங்க?
சொல்கிறேம்மா. உன் அருமை தம்பி இருக்கானே.
என்னடி மாமங்கிற மரியாதை இல்லாம அவன் வங்க?
அவனுக்கெல்லாம் என்னம்மா மரியாதை? அவன் பண்ணுற காரியமும் அப்படிதான் இருக்கு. மரியாதை கொடுக்குற அளவுக்கு அவன் நடந்துக்கிறான்.
என்னடி என்ன சொல்லுத? அவன் என்ன செஞ்சா?
அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வராமா.
அடிக்கடி வரானா? ஏன் வரான்?
எனக்கு என்ன தெரியும்?
அப்படி வரக்கூடாதே.
ஆமாம்மா, கரெக்டாக அவர் ஆஃபீஸ்லேருந்து வர கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வரான்.
எதுக்கு?
எனக்கும் அந்த விவரம்லாம் தெரியாதுமா, எதுக்கு அவன் அந்த டயத்துக்கு வரான்னு. கேட்டால் அக்கம் பக்கத்தில் வேலை இருக்குது, அதனால தான் அங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லுதான். அப்படி சொல்லி சமாளிக்கிறாங்கிறது மட்டும் நல்லா தெரியுது.
எப்படி சொல்லுத?
எப்பவும் வந்தா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு இருப்ப இனிமே இருப்ப அப்படின்னு நக்கலா பதில் சொல்றாமா. பிறகு நேற்று வந்துட்டு என் வயிறு எரியிற மாதிரி உன் வாழ்க்கையை நான் எரிய வைப்பேன் அப்படின்னு சொல்லுதாமா.
என்ன நினைச்சிட்டு இருக்கான் அவன்? அப்படிதான் சொன்னானா? அவ்வளவு திமிரு இருக்கு அவனுக்கு. என் பிள்ளை வாழ்க்கையை கெடுக்குன்னு நினைக்காத அவன். இருக்கட்டும், அவனை நான் வச்சுக்கிறேன்.
அடிக்கடி அவன் அப்படி வந்தா எங்க வீட்டில் அத்தை என்னமோ நினைப்பாங்க என்னை பத்தி, இல்லை அவர் தான் என்ன நினைப்பாரு? அவர்கிட்ட சொன்னா அவர் புரிஞ்சுப்பாரு, அவர் படிச்சவர். எங்க அத்தை கிட்ட நான் என்னமோ சொல்ல முடியும், அவங்க எப்படி புரிஞ்சுப்பாங்க? நேத்து இருந்து கதை விட்டுட்டு இருக்கான். எனக்கு பிடிச்சதெல்லாம் அவன் செய்வானா, அவனுக்கு பிடிச்சதெல்லாம் நான் செய்வானா, எனக்கு சாப்பிட பிடிக்கிறதெல்லாம் அவன் வாங்கி தந்துருவானா. என்ன போய் சொல்லுதான் தெரியுமாமா? அவனுக்கு பிடிச்சதுன்னா ஒரு நாளும் செஞ்சது கிடையாது. அண்டை புழுகு ஆகாச புழுகு புழுகிட்டு இருக்கான். இது எல்லாத்தையும் எங்க அத்தை கிட்ட சொல்லிட்டு இருக்கான் பாத்துக்க. எங்க அத்தை உடனே திருப்பிக்கிட்டு கேட்காவ, உனக்கு இதெல்லாம் பிடிக்குமா, எங்ககிட்ட ஏன் எதுவுமே சொல்லல அப்படின்னு கேட்காவ. இந்த கொஸ்டினை வேற மாதிரி கேட்கறதுக்கு எவ்வளவு நாள் ஆயிரும்? இவன் இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானே.
அவனுக்கு கட்டி வைக்கலன்னு இந்த மாதிரி வேலை பார்த்துட்டாலே தானே அவன். அவனுக்கு அவ்வளவு தைரியம் வந்துட்டா? எத்தனை நேரம் வந்தான் பெரிய பொண்ணு?
நேரத்தோட சேர்த்து 2 நேரம் வந்திருக்காமா. அவன் இனிமே வரமாட்டான்னு நினைக்கிறேன்.
எப்படி சொல்ற?
அவன் வரமாட்டாமா, நேற்று நாங்கள் சிறப்பாக கவனிச்சு அனுப்பணும்.
வரலன்னா சந்தோஷம் தான், வந்தாம்னா என்கிட்ட சொல்லு, நான் போய் அவனை போய் பார்த்துக்கிறேன்.
சரிம்மா. அப்புறமா இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிய வேண்டாமா?
இன்னும் என்ன? ஏன்?
அப்பாவுக்கு தெரிஞ்சால் வருத்தப்படுவாங்க. வேற அப்பா கோவப்பட்டு அவனை அடித்தாலும் அடிச்சிருவாங்க. அதாம்மா சொல்கிறேன், அப்பாவுக்கு எதுவும் தெரிய வேண்டாம். உனக்கு அவன் தம்பிங்கிறதுனால உன்கிட்ட சொன்னேன்.
சரி சரி, நான் பார்த்துக்கிறேன்.
சரிம்மா, நான் காஃபி குடிச்சிட்டு ரம்யாக்கா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
சரிடி, நீ போயிட்டு வா.
ரம்யாக்கா, ரம்யாக்கா.
வா பெரிய பொண்ணு.
ஆமா சிவா, ரம்யாக்கா இல்லையா வீட்டில்?
இருக்கா, ரூம்ல தான் படுத்திருக்கா. நான் போய் கூட்டிட்டு வரேன்.
சரி சிவா,
நீ உட்காரு.
ஆ சரி சரி.
வா பெரிய பொண்ணு.
ஆமாக்கா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் பெரிய பொண்ணு.
உங்க பிள்ளைலாம் என்ன சொல்லுது? இதுக்கு என்னக்கா அர்த்தம்?
நல்லா இருக்குன்னு சொல்றா.
ஓ, நீங்க பதில் சொல்றீங்களோ? சரி சரி.
என்ன பெரிய பொண்ணு ரொம்ப கலாய்க்கிற?
விடுங்கங்க, அவ இப்போ கலாய்ப்பா. நம்மளுக்கும் நேரம் வரும்ல, அப்போ நாம அவளை கலாய்ப்போம்.
சரி, ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன்.
ம் சரிங்க. அப்புறம் சொல்லு பெரிய பொண்ணு, எல்லாரும் எப்படி இருக்காங்க? நீ என்ன விஷயமா இங்கே வந்த? என்ன திடீர்னு வந்திருக்க?
ஏன் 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 இத்தனை கொஷின்? ஒன்று ஒன்றா கேட்கலாமே. எல்லாரும் நல்லா இருக்காங்கக்கா. நான் அம்மா அப்பாவை பார்க்கணும்னு வந்தேங்க்கா.
ஓ சரி சரி.
அப்புறம் நீங்களும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டு போலாமேன்னு வந்தேங்க்கா.
ம் சரி பெரிய பொண்ணு.
இந்த பெரிய பொண்ணு காஃபி.
ஐயோ, எனக்கா காஃபி எடுக்க போனேன்?
ஆமா.
இப்போதானே குடிச்சிட்டு வந்தேன்.
சரி பரவாயில்ல, இன்னொரு வாட்டி குடி.
சரி குடு.
என்ன பெரிய பொண்ணு எப்பவும் தனியாவே வர, மச்சான் வர மாட்டேங்கிறான்.
அவர் தான் வேலைக்கு போயிருந்தாரே.
ஐயோ ஆமால.
சரி பெரிய பொண்ணு, ஏதோ சொல்ல வந்தியே, சொல்லு.
ஆமாக்கா, கல்யாணத்தில் ஒரு விஷயம் நடந்துச்சாமே உங்களுக்கு, அதை நான் கேள்விப்பட்டேன்.
என்ன விஷயம்?
அதான்க்கா, எங்கள் சித்தி உங்ககிட்ட இருந்து குழந்தைய பிடிங்கிட்டு போனாங்களாமே.
அதெல்லாம் தான் அப்போவே முடிஞ்சு போச்சே பெரிய பொண்ணு, அதை பற்றி ஏன் பேசுற?
நான் கேள்விப்பட்டேன்க்கா, எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அது என்ன எங்கள் சித்தி அப்படி பிடிங்கிட்டு போவாங்க உங்ககிட்ட இருந்து குழந்தைய? அவங்களுக்கும் 10 வருஷம் கழிச்சு தானே குழந்தை பிறந்திருக்கு. அது என்ன உணராம அப்படிலாம் பண்ணுவாங்க? எனக்கு கேட்டது ரொம்ப வருத்தமாக போச்சுக்கா.
இதெல்லாம் உன்கிட்ட யார் சொன்னா?
என்கிட்ட பத்மாக்கா தாங்க சொன்னாங்க.
அவங்களுக்கு எப்படி தெரியுமா?
அன்னைக்கு எங்கள் சித்தி குழந்தைய பிடிங்கிட்டு போகும்போது அவங்களாம் தூரத்தில் நின்று பார்த்துட்டு தான் இருந்திருக்காங்க.
அப்படியா?
ஆமாக்கா, இதுக்கெல்லாம் காரணம் ஒரு கிழவின்னு சொன்னாங்க. யாருக்கா அந்த கிழவி?
அந்த கிழவி வேற யாரும் இல்ல பெரிய பொண்ணு, பக்கத்து வீட்டு பார்வதி தான்.
அவளுக்கு என்ன இந்த கெட்டனோ கிழட்டு முண்டம். அவளை நீங்க சும்மா விட்டீங்க. எங்க கல்யாணத்துல வச்சு வினோத் அந்த கிழவிய பேசினான்னு சொன்னாங்க.
ஆமா பெரிய பொண்ணு, அதுக்கெல்லாம் சேர்த்து தான் ஒரு சம்பவம் நடத்திட்டா.
என்ன பண்ணா?
எங்க அம்மா அங்க வந்து பிரச்சனை பண்ணதுக்கு காரணமே அவ தானே.
என்ன சொல்ற சிவா?
ஆமா பெரிய பொண்ணு, வினோத் அன்னைக்கு பேசுனதுக்கு தான் எங்க அம்மா கிட்ட வினோத்தை பத்தி சொல்லி மாட்டி விட்டுட்டா.
அட நாசமா போனவா, இவ்வளவு விஷயம் பண்ணிருக்காளாவா?
ஆமா பெரிய பொண்ணு.
ரம்யாக்கா.
சொல்லு பெரிய பொண்ணு.
எங்க சித்தி செஞ்ச தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்க்கா, மன்னிச்சிருங்கக்கா.
ஏ பரவாயில்லடி, ஏன் மன்னிப்பெல்லாம் கேட்குற? இருக்கட்டும், அந்த நேரமே நான் மறந்துட்டேன் எல்லாத்தையும்.
சரிக்கா, அது உங்க பெருந்தன்மை, உங்க பெரிய மனசுக்கு தான்க்கா கடவுள் உங்களுக்கு ரெட்டை குழந்தை தந்திருக்காங்க.
ஆமாம் பெரிய பொண்ணு. சரி காஃபி குடி, கையிலே வச்சிருக்கியே.
ம் சரிக்கா. ம் சிவா, நல்லா தான் காஃபி போட்டிருக்க.
ஏய் பெரிய பொண்ணு, நான் செஃப்பு.
ஏங்க இப்படி போய் சொல்றீங்க?
நான் என்னடி போய் சொல்லிட்டேன்? கொஞ்ச நாளாவே நான் அந்த வேலை தானே பார்த்துட்டு இருக்கேன்.
சும்மா இருங்கங்க.
யாருக்கடி செய்தேன் இந்த வேலையெல்லாம்? நம்ம வீட்டுக்கு செய்தேன், என் பொண்டாட்டிக்கு செய்தேன், வேற யாருக்குமா செய்தேன்?
ம் சரி சரி. உங்க வீட்டில் எப்படி நீ இந்த வேலையெல்லாம் பாக்கியோ? எங்க நாத்து வீட்டில் பிரசன்ன அண்ணன் தான் எல்லா வேலையும் பார்ப்பாங்க.
<laughs> இதை நான் அவங்க கல்யாணத்துல என் கூட பேசும்போதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்புறம்
என்ன பெரிய பொண்ணு தயங்குற? அப்படியே வச்சு ஏதோ சொல்ல வர, ஆனா சொல்லாம இருக்க.
ஆமாக்கா, சொல்ல தான் வரேன். வினோத் இருக்கான வீட்டில்?
இல்ல பெரிய பொண்ணு.
அப்போ சரி, இதுதான் சரியான நேரம் உங்ககிட்ட சொல்றதுக்கு.
என்ன சொல்ல போற? இவ்வளவு ட்விஸ்ட் அடிக்கிற?
சொல்றேன் சிவா. உங்க அம்மா சண்டை போட்டு போன அடுத்த நாளே திவ்யாவை ஒரு மாப்பிள்ளை வீட்டில் வந்து பொண்ணு பார்க்க வந்தாங்க.
என்ன பெரிய பொண்ணு சொல்ற?
ஆமா சிவா, பொண்ணு பிடிச்சிருக்குன்ன உடனே கையோட பூவும் வச்சுட்டு போயிட்டாங்க.
என்ன பெரிய பொண்ணு சொல்ற? இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா?
ஆமாக்கா.
என்ன பெரிய பொண்ணு இதெல்லாம்? என் தம்பி அன்னைக்கு அந்த அங்கிள் கால்லெல்லாம் விழுந்தான், அது எப்படி அவங்க இன்னொரு மாப்பிள்ளைய கூப்பிடுவாங்க? அதுவும் பூ வச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொல்ற? அவளே நினைச்சிட்டு இருக்கேன் என் தம்பியோட வாழ்க்கை என்னாவும்? கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டாங்களா?
ஏன் இவ்வளோ கோவப்படுற? சாந்தமாயிரு.
இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா எனக்கு எப்படி கோவம் வராம இருக்கும்னு நீ நினைக்கிற?
இது மட்டும் இல்லை சிவா, இன்னொன்னு இருக்கு.
இன்னொன்னு என்ன?
இன்னும் 2 வாரத்தில் மும்பையிலேருந்து மாப்பிள்ளை வந்துருவானா. அவன் வந்தது நிச்சயதார்த்தமா.
என்னது நிச்சயதார்த்தமா? என்ன பெரிய பொண்ணு சொல்ற? மும்பை மாப்பிள்ளைன்னு வேற சொல்ற?
அவனோட பூர்வீகம் ஒன்றும் மும்பை இல்லை, அவன் எங்கே உள்ளவன் தானா. அவங்க அப்பா கருப்பட்டி வியாபாரியாம். டவுனுக்குள்ளே ஹோல்சேல் கடை வச்சிருக்காராம். நல்ல வசதியாம். அவனும் ஐடியில் தான் வேலை பார்க்கான். 80,000 சம்பளம் எடுக்கானாம்.
இந்த விவரம்லாம் எனக்கு தெரிய வேண்டாம். அவங்க எப்படி வேற மாப்பிள்ளை பார்க்கலாம் என் தம்பி இருக்கும்போது? என் தம்பி அவளை உயிருக்கு உயிரா காதலிக்கிறான்.
வினோத் மட்டுமா காதலிக்கான், திவ்யாவும் தானே காதலிக்கிறா.
என்ன சொல்ற பெரிய பொண்ணு? உனக்கு எப்படி தெரியும் திவ்யாவும் அவனை காதலிக்கிறான்னு?
அதான் எல்லாருக்குமே தெரியுமா ஊர்ல. உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சேன். தெரியாத மாதிரி என்கிட்டயே நடிக்கிறீங்கண்ணே.
என்ன பெரிய பொண்ணு சொல்ற?
போதும் சிவா நடிச்சது, உனக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு எனக்கும் தெரியும்.
ஆமா, எப்படி தெரியும்?
என் வீட்டுக்காரர் தான் சொன்னாங்க.
என்னது பெரிய மச்சானுக்கும் தெரியுமா?
ஆமா சிவா.
என்கிட்ட மச்சான் இதை பத்தி எதுவுமே சொல்லலையே.
அவங்க எப்படி சிவா சொல்லுவாங்க?
ஏன்?
அவங்க உங்க மேலெல்லாம் கோவத்துல இருக்காங்க.
ஏன், நாங்க என்ன செஞ்சோம்?
திவ்யா உங்க அம்மாவுக்கு ரத்தம் கொடுத்துருக்காங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும் தானே?
ஆமா.
பிறகு உங்க அம்மா வந்து சண்டை போடும்போது நீங்க அதை சொல்லி தடுத்துருக்கலாமே. நீங்க அன்னைக்கு திவ்யாவோட நம்பர் கூட வாங்குனீங்க, நன்றி சொல்லணும்னு சொன்னீங்களா இல்லையா?
சொன்னேன் பெரிய பொண்ணு.
பிறகு ஏன்க்கா சொல்லாம இருந்துட்டீங்க? சொல்லியிருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனையே வந்திருக்காதே. உங்க வீட்டை விட்டு அவங்க வெளியே வந்திருக்க மாட்டாங்களே.
நீ சொல்றதும் சரிதான் பெரிய பொண்ணு. சொல்லியிருந்தா அப்பவே அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும்.
ஆனால் நாங்கள் சொல்லாததுக்கு ஒரு காரணம் இருக்குது.
என்னக்கா காரணம்?
சொல்கிறேன் பெரிய பொண்ணு. அன்னைக்கு ஒரு நாள் திவ்யா எனக்கு கால் பண்ணா. சொல்லு திவ்யா, எதுக்கு கால் பண்ண? எனக்கு நீங்கள் நன்றி சொன்னது எதுக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க்கா. தெரியும் திவ்யா, நீ புத்திசாலி தானே. உனக்கு ரொம்ப பெரிய மனசு திவ்யா. அந்த நேரத்தில் கொஞ்சம் கூட யோசிக்காம நான் ரத்தம் கொடுக்குறேன்னு முன் வந்தியே, உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் அத்தையை கோயிலில் காப்பாற்றிருக்க, ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு ரத்தம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்க. நீ செஞ்ச உதவிக்கு உனக்கு நன்றிங்கிற ஒத்த வார்த்தை சொல்லி முடிக்க முடியாது. ஏன்னா நீ செஞ்ச உதவி பெருசு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் உன் வயசில் நான் இருந்திருந்தேன்னா இப்படிலாம் யோசிச்சிருப்பானான்னு எனக்கு தெரியல திவ்யா. ஆனால் நீ அந்த நேரத்தில் எப்படி யோசிச்ச இதெல்லாம் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல திவ்யா. நீ என் தங்கச்சியா இல்லாமல் போயிட்டியான்னு எனக்கு வருத்தமாக இருக்குது திவ்யா. சரிக்கா, என்னோட அம்மாவாக இருந்தால் நான் செய்ய மாட்டேனா அப்படி நினச்சதாக்கா நான் அவங்களுக்கு உதவி செஞ்சேன். அந்த இடத்துல அவங்க மட்டும் இல்லை, வேற யார் இருந்திருந்தாலும் நான் இப்படி தான் யோசிச்சிருப்பேன். இந்த பெரிய மனசுக்காகவே நீ ரொம்ப நல்லா இருப்படி. சரிக்கா, இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? எனக்கு பெரிய பொண்ணு தான் சொன்னா. அவளும் உங்கள் சித்தப்பாவும் மறுபடியும் வந்திருந்தாங்க. அப்பா எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தப்போ தான் இதை பற்றி சொன்னான். அவங்கக்கிட்டேயா? அவங்கக்கிட்ட நான் இதை பற்றிலாம் எதுவுமே சொல்லலையே. அவகிட்ட நீ சொன்னேன்னா சொன்னனா? பெரிய பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வந்திருந்திருக்கா. அப்போ தான் நீ ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு போயிருந்திருக்க. உன் ட்ரெஸ்லலாம் ரத்தக்கரையாக இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு உங்கள் அம்மா கேட்கும்போது, நீ யாரோ ஒரு அம்மா கோயிலில் விழுந்துட்டாங்க, அதான் அவங்களுக்கு கீழே விழுந்ததில் அடிபட்டு ரத்தம் வந்துட்டு இருந்துச்சு. உடனே நானும் இன்னும் 2-3 பேரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னு இந்த விவரத்தெல்லாம் நீ சொல்லும்போது பெரிய பொண்ணு அங்கே தான் இருந்திருக்கா. அதான் அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தப்போ எங்கள் அத்தை கோயிலுக்கு போனப்போ கீழே விழுந்து அடிபட்டாங்க. அப்புறம் ஒரு பொண்ணு தான் கோயிலேருந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து பிளட் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கா. ஆனால் அந்த பொண்ணு பிளட்டை கொடுத்துட்டு யாருக்கிட்டையுமே சொல்லாமல் போயிட்டா. இதெல்லாம் சொன்ன உடனே தான் பெரிய பொண்ணு அதை கனெக்ட் பண்ணி பார்த்தா. அப்போ தான் புரிஞ்சுது நீன்னு. போதாததுக்கு ஷிஃபா ஹாஸ்பிட்டல் வாசல்ல வினோத் தம்பியும் உன்னை பார்த்துருக்காரு. அதை வச்சு நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் நீ தான் ரத்தம் கொடுத்துருக்க அப்படின்னு. என்ன வினோத் என்ன பார்த்தாரா? அப்போ ஏன்க்கா என்கிட்ட பேச வரல? அது வந்து திவ்யா. சரிக்கா, புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க அம்மா அந்த நிலைமையில இருக்கும்போது என்கிட்ட எப்படி பேச வருவாங்க? அடிக்கடி சொல்கிறேன்னு நினைக்காத திவ்யா, உனக்கு உண்மையில ரொம்ப பெரிய மனசுடி. இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிற பக்கம் உனக்கு எப்படி வந்தது இந்த சின்ன வயசுலே? இனி எங்கள் அப்பா அம்மா வளர்த்த விதம் அப்படிக்கா. பொறாமையா இருக்கு திவ்யா. சரிக்கா, வினோத்துக்கு இந்த விஷயம் தெரியுமா? தெரியும் திவ்யா, அவருக்கு தான் முதல்ல தெரிய வந்திருக்கு. ஓ அப்படியா? அப்போ ஒரு ரிக்வெஸ்ட்க்கா. சொல்லு திவ்யா. நான் பிளட் கொடுத்த விஷயம் யாருக்குமே தெரிய வேண்டாம். ஏன் திவ்யா? நாங்களே எங்கள் அத்தை சரியாகி வீட்டுக்கு வந்ததும் அவங்க கிட்ட சொல்லி உங்கள் வீட்டுக்கு வந்து நன்றி சொல்லலாம்னு நினச்சோம். நீ என்ன எப்படிலாம் சொல்கிற? அவங்களுக்கு தான்க்கா எக்காரணத்தை கொண்டு தெரியக்கூடாது. ஏன் திவ்யா எப்படி சொல்கிற அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு? வினோத்காக தான் இந்த உதவியெல்லாம் நான் செஞ்சேன்னு நினச்சி என்னை அசிங்கமாக நினச்சிருவாங்கக்கா. எனக்குன்னு அவங்க யாருன்னே தெரியாது, தெரியாமல் தான் உதவியும் செஞ்சேன். அந்த இடத்துல யார் இருந்திருந்தாலும் நான் உதவி செஞ்சுருப்பேன். அதை அவங்க புரிஞ்சுப்பாங்களான்னு எனக்கு தெரியலை. இருந்தாலும் அவங்களுக்கு தெரிய வேண்டாம்க்கா. எந்த சூழ்நிலையிலையும் அவங்களுக்கு தெரியக்கூடாது. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாள் தெரியாதானே போகுது.
அதை நாங்கள் சொல்லியிருந்தோமே, அவங்க கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. வேண்டாங்க்கா, சொல்ல வேண்டாம். ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அதை வச்சு அவங்க பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா எங்கள் வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சு அசிங்கமாயிரும்க்கா. என் மேலே சத்தியமாக நீங்கள் சொல்லக்கூடாது. என்ன திவ்யா சத்தியம்லாம் வாங்குற? சத்தியம் பண்ணுங்கக்கா. சரி திவ்யா, சத்தியமாக சொல்ல மாட்டேன். இதே விஷயத்த சிவா மாமா கிட்டேயும் சொல்லிருங்க, வினோத் கிட்டேயும் சொல்லிருங்க, யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு. என் மேலே சத்தியமா. சரி திவ்யா, சொல்லியிருந்தேன். தேங்க்ஸ்க்கா. அப்புறம் என்ன திவ்யா சொல்லு. என்னோட ஃபோன் நம்பர் யார்கிட்ட வாங்குனீங்க? உன்னோட ஃபோன் நம்பரை நான் பெரிய பொண்ணுக்கிட்ட தான் வாங்கினேன். பெரிய பொண்ணு சித்திக்கிட்டேயா? அவங்கக்கிட்ட என் நம்பர் இல்லையே. உன் சித்தப்பாட்ட கேட்டு தான் வாங்கி தந்தா. ஓ அப்படியா? வினோத் கிட்ட இந்த நம்பர் இருக்கா? இல்லை திவ்யா, அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு. ஏன் வேண்டான்னு சொன்னாரு? நான் அவகிட்ட வாங்காத நம்பர் நீங்கள் தந்து நான் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால தான் உன் நம்பர் அவர் வாங்கலை என்கிட்ட இருந்து. சரிக்கா, ஜென்டில்மேன் தான், புரிஞ்சுக்கிட்டியே, அதுவே பெரிய விஷயம்தான். சரிக்கா, ஃபோனை வைக்கிறேனே. சரி திவ்யா.
இப்படிலாம் சொன்னாலாக்கா திவ்யா? அவ இடத்துல இருந்து யோசிச்சு பார்க்கவும் அவ சொல்றது சரிதான். இப்போ பாருங்க, சிவாவோட அம்மாவுக்கு உண்மை தெரிஞ்சிருந்தாலும் அப்படித்தானே பேசியிருப்பாங்க. சரியா தான் பிள்ளை சொல்லியிருக்கா. புத்திசாலி தான் அவ.
ஆமாம் பெரிய பொண்ணு.
இவ்வளோ நடந்திருக்கு, அவ கூட அவங்க அப்பா அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லாம விட்டுட்டால. தெரியாத விஷயம் யாருக்குமே தெரியாம இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சிட்டா போல.
ஆமாம் பெரிய பொண்ணு. ஆனால் அன்னைக்கு அத்தை பிரச்சனை பண்ணப்போ வினோத் தம்பி அந்த விஷயத்த சொல்ல தான் வந்தார். அவளுக்கு பண்ண சத்தியத்துக்காக நான் அவரை சொல்ல விடாமல் தடுத்துட்டேன்.
சரிக்கா, இந்த பிரச்சனை நடந்ததுலேருந்து அத்தான் திவ்யா கிட்ட பேசுறதே இல்லை. இந்த விஷயம்லாம் அத்தானுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா அவரே வந்து அவகிட்ட பேசுவாரு.
எங்க அம்மா பண்ண பிரச்சனையால அந்த அங்கிள் திவ்யா கிட்ட பேசாமையா இருக்காரு.
ஆமா சிவா, யாருக்கிட்டையுமே அவர் பேசுறது கிடையாது. அன்னைக்கு கூட பொண்ணு பார்க்க வராங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டாங்க. அப்போ என் வீட்டுக்காரர் அவங்க அண்ணன் கிட்ட ஏனே அவசர அவசரமா திவ்யாவுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றீங்க அப்படின்னு கேட்டாரு. அப்போ அவங்க அண்ணன் அதுக்கு பதிலே சொல்லாம தம்பி அங்கே உட்காரு அப்படின்ட்டு வேற மாதிரி பேசிட்டு போய்கிட்டு இருக்காரு. என் வீட்டுக்காரருக்கு ஒரே வருத்தமா போச்சு. அப்போதான் நான் கேட்டேன். அதுக்கு அவங்க வினோத்தும் திவ்யாவும் லவ் பண்றாங்க, அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க.
மச்சான் சொல்லியா அந்த அங்கிள் கேட்கலையா?
ஆமா சிவா, ஆனால் இப்போ 2-3 நாளாவே வீட்டில் எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுதாராம், திவ்யா கிட்டையும் அன்பா நடந்துக்கிட்டாராம் அப்படின்னு ராணியக்கா சொன்னாங்க.
அப்படியா? அது என்ன திடீர் மாற்றம்?
அது எங்களுக்கும் தெரியாது. ராணி அக்காவும் அதான் சந்தேகப்படுறாங்க. அவர் என்னமோ காரியம் ஆகணும்னு தான் பதுங்குதாரு அப்படின்னு நினைக்காங்க. ஆனால் உண்மை என்னன்னு யாருக்குமே தெரியாது.
சரி பெரிய பொண்ணு.
சரி சிவா, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நீங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க.
சரி பெரிய பொண்ணு, அவங்களாம் என்ன நினைக்கிறாங்க? கல்யாண வேலையெல்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கு?
ராணி அக்காவுக்கு விருப்பம் இல்லை. அத்தான் தான் அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. வேற திவ்யாவோட பாட்டிக்கு அந்த தருதலை ராமகிருஷ்ணாவுக்கு தான் கல்யாணம் முடிச்சு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அப்போ அந்த ஆன்ட்டிக்கு வினோத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சம்மதமா?
அவங்களுக்கு முழு சம்மதம். அவங்க பொண்ணு ஆசைப்பட்டுட்டா அப்படிங்கிறதுக்காக தான் வினோத்தோட சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுமோ நீங்கள் அதை பண்ணுங்க.
சரி பெரிய பொண்ணு, நாங்க பாத்துக்கிறோம்.
எது பண்ணாலும் சீக்கிரமா பண்ணுங்க. ஏன்னா நிச்சயதார்த்த வேலை நடந்துட்டு இருக்கு.
சரி சரி,
எனக்கு ஒரு விஷயம் தோணுது, அதை சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறேன்.
சொல்லு.
நீ ஏன் உங்க அப்பா கிட்ட சொல்லி பார்க்க கூடாது வினோத் திவ்யாவை லவ் பண்றாங்கிற விஷயத்த?
நாங்களே சொல்லணும்னு தான் இருக்கோம். அம்மா வேற இன்னும் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகல. அந்த டென்ஷன்லேயே அப்பா வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதான் அவங்க கிட்ட எப்படி சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம். அப்புறம் ஒரு விஷயம் பெரிய பொண்ணு.
ஆ சொல்லு சிவா.
மச்சான் என் மேலே வருத்தத்தில் இருக்கான்னு சொன்னேன். அவன்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லு. நாங்கள் எதுக்காக இந்த விஷயத்தை மறைச்சோங்கிற விஷயத்த சொல்லு.
சரி சிவா, சொல்கிறேன். அவர் கண்டிப்பாக புரிஞ்சுப்பாரு. சரி, நான் கிளம்புறேனே.
சரி பெரிய பொண்ணு.
சாப்பிட்டு போ.
வேண்டாக்கா, வீட்டுக்கு வேற கிளம்பணும்.
சரி பெரிய பொண்ணு.
நானும் குளிச்சுட்டு வந்துருவா, அவ தாலி போட்டுக்கலான்னு பாத்துடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா என்ன குளிக்கலாம் என்ன செய்தா? தாலியை மறைக்கிறது உள்ள இருந்து ஏதோ பிளான் பண்ணதால என்னமோ தெரியலையே. இருக்கும் இருக்கும், வந்துட்டா.
என்ன பாட்டி, நீங்க எங்க என்ன பண்றீங்க?
ஏன் என் வீட்டுக்கு நான் வரக்கூடாதோ? நீ என் வீடு தானே?
உங்க வீடு தான், ஆனா இது என் ரூமு, அதுக்கு தான் சொன்னேன்.
ஏன் உன் ரூம்னா வரக்கூடாதோ?
வரலாம் பாட்டி.
சரி இங்க வா.
ஏன் பாட்டி சொல்லுங்க.
சொல்லலாம் ஒன்றும் கிடையாது, உன்னை பார்க்க தான் செய்யணும்.
ஏன் எதுக்கு? ஏன் பாட்டி ஏன் சட்டை பிடிக்கிறீங்க? விடுங்க பாட்டி. பாட்டி விடுங்க பாட்டி. அம்மா அம்மா, என் பிள்ளை ஏன் திடீர்னு சத்தம் போடுதா? அம்மா, ஐயோ என் பிள்ளை. அத்தை!